Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. அனைத்து அன்புள்ளங்களையும் 111 tarot intamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஆடி அமாவாசை இல்லையா, 4th August. So அதை ஒட்டி நான் என்ன ஒரு டைட்டில் கொடுக்கலான்னு நினைக்கிறேன்னா, உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸா இல்லை அட்வைஸா கார்டை பொறுத்து. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ஆரக்கிள் கார்ட்ஸ் மட்டும், மூனாலஜி கார்ட்ஸ் மட்டும் இங்கே வச்சுருக்கிறேன். ஸோ let's see ஒரு 3 important things for each pile. As usual இங்கே 3 ஆப்ஷன் இருக்குது. Pile 1 pyrite stone, pile 2 amethyst crystal and pile 3 this green colour crystal. சரியா, லைட் க்ரீன். ஸோ கண்களை மூடிக்கோங்க. Take a deep breath, inhale exhale 3 times பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கண்களை திறந்து பாருங்கள். எதை உங்களுக்கு சூஸ் பண்ணணும்னு தோணுதோ வித்தவுட் செகண்ட் தாட் அதை சூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? So let us start with pile 1. இது எப்படி ஓரமாக வச்சிடலாம். ஸோ யாரெல்லாம் இந்த பைரைட் ஸ்டோன் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ பைல் 1, உங்களுக்கான மெசேஜஸ் என்ன, உங்களுக்கான உங்கள் ஆன்சஸ்டர்ஸோடைய பிளெஸ்ஸிங்ஸ் என்ன, ஒரு 3 பிளெஸ்ஸிங்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ஷஃபிள் பண்ணி வச்சாச்சு pile 1. So let's see. <coughs> Very good. First card, the answers you need are coming. So <coughs> எதை நினச்சி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, சில நிறைய விஷயங்கள் உங்களுக்கு குழப்பங்கள் இருக்கலாம். இது ஏன் இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியாம போயிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கான காரணங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற கேள்விகளுக்கான பதில்கள் வந்து கண்டிப்பாக தெரிய வரும். ஓகே, அப்படின்ற ஒரு ஃபர்ஸ்ட் பிளெஸ்ஸிங் வந்து கொடுக்குறாங்க. ஸோ சில பேர் வந்து உங்கள்கிட்ட ஃப்ளர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். சரியா? அண்டு அது கூட உங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். அண்டு ஸோ நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பார்த்துட்டு you just laugh and move on. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா எடுக்காமல் நீங்கள் அதை அந்த சுச்சுவேஷனை பார்த்து சிரிச்சுட்டு அதுலேருந்து விலகிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுடைய ஜாப் அப்ளிகேஷன் எல்லாமே வந்து ஒரு குட் ஒப்பீனியனாக உங்கள் மேலே ஏற்படுத்தக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஏற்படும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப அதிகமாக வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டும் வந்து தேவையில்லை, ஓகேவா? அண்ட் அமைதியாக வச்சுக்கோங்க உங்களுடைய சூழ்நிலை அண்ட் உங்களுடைய மனசை வந்து அமைதியாக வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அதிகமான ஒரு பேச்சு இருந்துகிட்டே இருக்கலாம். சாரி, உங்களுடைய ரொம்ப அதிகமாக ஒரு பேச்சு, ஓகே, அந்த பேச்சை குறைக்க குறைக்க அந்த அளவுக்கு ஆற்றல் வந்து கூடும். ஓகே, அதனால நீங்க எப்படி எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு போறீங்க, எப்படி பேசுறீங்க அப்படின்றதுல கவனம் செலுத்தணும். அதை கொஞ்சம் நீங்க கேர் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா மற்றவங்களுடைய நிறைய பழகக்கூடிய ஒரு அந்த ஒரு சோசியலிசம் வந்து ஏற்படும். அப்படி ஏற்படும் போது உங்களுடைய பேச்சில் வந்து ஒரு கவனம் வந்து அதிகம் தேவை. ஓகே, ஸோ சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சரி செய்ய போறாங்க. ஓகே, உங்களுக்கு சரி செய்யப்படும், பிரச்சனைகள் வந்து தீரும். என்ன இஷ்யூஸ் உங்களுக்கு இப்போ போயிட்டு இருக்கோ அது வந்து தீர போகுது. சப்போஸ் சிலர் லவ் ரிலேட்டடாக லவ் சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னா சில ஃப்ளர்ட்டிங் எனர்ஜி தெரிய வரும். உங்க கூட வந்து சும்மா பேசலாம். ஓகே, ஒரு நம்ம சொல்லுவோம்ல உருட்டுறாங்க அப்படின்னு, அந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது உங்களுடைய வார்த்தைகள். ஸோ உங்களுடைய வார்த்தைகள் அதற்கே உரிய ஒரு இம்பேக்டை வந்து ஏற்படுத்தும். அதனால் பேசுறது ஓகே தான், பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும். ஓகேவா? உங்களுக்கு நீங்களே வந்து உங்கள் வார்த்தைகளால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்திடக்கூடாது. அதில் உங்களுடைய கவனம் வந்து உங்களுக்கு அதிகம் தேவை. ஓகே, அடுத்து எதை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றது நீங்கள் உங்களுக்கு புரிய வைக்க போகிறாங்க. அதை நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டாலே லைஃப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்கும்.
So நீங்கள் வந்து you are good enough, okay. நீங்கள் வந்து உங்களை பற்றியே வந்து குறைவாக நினச்சிட்டு இருக்கலாம். பட் அப்படி நினைக்க தேவையில்லை. Because நீங்கள் நினைக்கிறத விட நீங்கள் ரொம்ப குட் பர்சன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ யாருக்காவது நீங்கள் சாரி சொல்லணும் அப்படின்னா சாரி சொல்லுங்கள். யாரையாவது மன்னிக்கணும் அப்படின்னா மன்னிச்சு விட்டுருங்க. ஸோ இப்போ வந்து எந்த ஒரு நியூ ப்ராஜெக்டும் இப்போதைக்கு ஆரம்பிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. ஸோ மெடிடேஷன், யோகா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அப்படி கவனம் செலுத்துறது உங்களுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப வெரி சூன் உங்களுக்கான விஷயங்களை வந்து நீங்கள் பார்க்க போறீங்க, ஓகேவா? கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு என்ன ஒரு நல்லது நடக்கணுமோ அது வந்து உங்களை நோக்கி வரும். ஸோ எதுவாக இருந்தாலும் அதை ஈஸியாக நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு மனநிலை வந்து உங்களுக்கு தருவாங்க. பட் நீங்கள் அதுக்கான முயற்சியை கொஞ்சம் போடணும். அதாவது மெடிடேஷன், யோகா கொஞ்சம் பண்ணிக்கிட்டா அந்த மாதிரி சுச்சுவேஷனை கடந்துடலாம். So what you need to release, சரியா? எதை விடணுமோ அதை விட்டுட்டா கொஞ்சம் ஈஸியாக ஸ்மூத்தாக மூவ் பண்ணுங்க. அது எதை விடணும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அதை விடாமல் அதை பிடிச்சிட்டு உங்களை நீங்களே வந்து கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். ஸோ இப்போதைக்கு அதை let go பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணுறது உங்களுக்கு சேஃப் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகே. ஸோ ஒரு அதான் அப்பாலஜி கேட்கணுன்னா கேட்கலாம், இல்லை கேட்குறோம், இல்லை உங்கள்கிட்ட தான் யாராவது மன்னிப்பு கேட்கணுன்னா கேட்பாங்க, ஓகே. ஸோ நீங்கள் அதிகமாக வருத்தப்படப்பட என்ன ஆகும்னா வருத்தப்படக்கூடிய விஷயங்களே தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதனால் வருத்தப்பட வேண்டாம். அதுதான் இங்கேருந்து வந்துட்டுருக்கு. கொஞ்சம் ஈஸியாக மூவ் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய கர்மா வந்து ஒரு குட் கர்மாவை நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படின்னா ஒரு சில பேருக்கு நல்லது பண்ணுங்க, அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஓகே. நல்ல விஷயங்களை பண்ணுங்க. இல்லை யாருக்காவது ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம். உங்களுக்கு தேவையில்லாத எனர்ஜி, ஓகே, உங்கள் எனர்ஜியை டவுன் பண்ணக்கூடிய எனர்ஜியை விட்டு நீங்கள் விலகி வந்து இருங்க, ஓகேவா?
ஸோ சில விஷயங்கள் வந்து ஏதாவது தானம் பண்ணுங்க. ஓகே, ஸோ பைல் 1 இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து குட் கர்மா ஆட் ஆகும். அப்போது படுற கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் விடுதலை வந்து கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் அடுத்ததாக என்ன பண்ணணும் உங்கள் லைஃப்பில் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தால் அது வந்து உங்களுக்கு தெளிவாகும். ஓகே, ஸோ உங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஆல்ரெடி ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ இல்லை நான் அப்படிலாம் பண்ணல சும்மா இருக்கேன் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த ஹார்ட் ஒர்க்கு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பலன் இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஆன்செஸ்டர்ஸ் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ பைல் 1 உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங். I will meet you next video. Take care, bye. So next நம்ம பைல் 2 போகலாம். யாரெல்லாம் இந்த அமத்திஸ் கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ பைல் 2 உங்களுக்கான உங்களுடைய ஆன்செஸ்டர்ஸ் கொடுக்கக்கூடிய 3 blessings என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? Bring love into the situation. Emotions are running high. A win-win outcome is forecast. So எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் ஒரு வெறுப்பு அப்படின்றத கொண்டு வர வேண்டாம், ரைட்? அண்ட் மோரோவர் அவங்க கொடுக்கக்கூடிய பிளஸ்ஸிங் என்ன அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலையில ஒரு லவ் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஒன்று வந்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து சில நியூ ரிலேஷன்ஷிப் ஏற்படலாம். சில பேருக்கு ஏற்கனவே இருக்கிற ரிலேஷன்ஷிப் ஒஸ்ட்டாக இருந்ததுன்னா ஒரு நல்ல கண்டிஷனுக்கு வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் சுச்சுவேஷன் எப்படி போகுதோ அதை பொறுத்து. ஓகேவா? உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கு அது புது ரிலேஷன்ஷிப்பா இல்லை ஓல்டு ரிலேஷன்ஷிப்பா அப்படின்றது உங்களை பொறுத்து. பட் உங்களுக்கு ஒரு உங்கள் சூழ்நிலையில உங்களுக்கான ஒரு ஆறுதல் இல்லை ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து அமைய போகுது. ஸோ நீங்கள் கொஞ்சம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுடைய கர்மா வந்துட்டு குட் கர்மாவாக பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான டைம் வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகே, பிரச்சனையவே யோசிச்சுட்டே இருக்காதீங்க, அதுலேருந்து வெளியே வந்து கொஞ்சம் பாருங்க. பிரச்சனை பண்ணக்கூடிய மனுஷங்களை வந்து வெறுக்க தேவையில்லை. Just come out of it, right? வெளியே வந்துட்டீங்கனாலே அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். ஸோ இப்போ இருக்கிற நீங்கள் உங்களுடைய சுச்சுவேஷனில் இருந்து கொஞ்சம் டிட்டாச்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, விலகி இருங்க. அதுலேயே வந்து இது எப்போ மாறும் மாறும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்ன சூழ்நிலை இருக்கீங்களோ அதில் ரொம்ப அட்டாச்சாக இருக்க வேண்டாம். ஸோ டிட்டாச்டாகவே இருங்க, அது உங்களை அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ பின்னால் திரும்பி பார்க்க வேண்டாம். நடந்து முடிஞ்சதே யோசிச்சு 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 உங்களை நீங்களே காயப்படுத்திக்க வேண்டாம். உங்களுக்கான அன்பை நீங்கள் தான் வந்து கொண்டு வரணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க வந்து உங்களால் அட்ராக்ட் பண்ண, நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும் மற்றவங்களை. ஓகே, உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு ஹாப்பியாக வச்சுக்கணும். அண்ட் மோரோவர் அவங்க ஆன்சஸ்டர்ஸோடைய லவ் உங்களுக்கு இந்த சுச்சுவேஷனில் கொடுக்குறாங்க. ஓகே, அந்த ஒரு மெசேஜ் வந்து நமக்கு அது ஒரு பிளெஸ்ஸிங்காக கிடைக்கிது. ஸோ என்ன மாதிரியான மாற்றம் வந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு அந்த ஒரு ஆசி வழங்குறாங்க. ஓகேவா? ஐ மீன் அந்த பிளெஸ்ஸிங் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, அண்ட் நீங்கள் மற்றவங்கள பார்க்கும்போது ஒரு அன்பு அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோட பாருங்க, ஒரு அன்போட பாருங்க. ஸோ உங்களுடைய நீங்கள் பார்க்குற விதம் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகே, ஒருத்தவங்களை பற்றி யோசிக்கும் போது அவங்க இந்த தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினச்சிட்டே இருந்தால் அந்த வெறுப்பு கூடும், அப்புறம் ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அதை விட்டுட்டு கொஞ்சம் அது ஒரு அன்போட அவங்கள பற்றி யோசிக்கும் போது அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம் தான் நினைவுக்கு வரும். அப்போ ஒரு வெறுப்பு வராது, அப்போ நமக்குள்ள ஒரு பாதிப்பு ஏற்படாது. ஓகேவா? அப்போ அந்த மாதிரி நீங்க பாருங்க அப்படி சொல்றாங்க. ஸோ ஒரு நல்ல டெசிஷன் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு டைம் அண்ட் உங்களுக்கான ஒரு டெசிஷன் வந்து நீங்க எடுப்பீங்க. ஓகே, ஸோ உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு டைம். ஸோ அதில் நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி முன்னேறணும், எதுவெல்லாம் பண்ணாமல் வச்சுட்டு இருக்கீங்க அதெல்லாம் எடுங்க. ஓகே, ஸோ உங்களுடைய ஈகோ அண்ட் மற்றவங்களை அது வந்து மற்றவங்களுடைய தேவைகள் இது ரெண்டையும் வந்து நீங்கள் பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகணும்.
Give and take வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொடுத்துட்டே இருக்கிறதோ வாங்கிட்டே இருக்கிறதோ சரி வராது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸே உங்களுக்கு ஏற்படும். ஒரு நல்ல மாற்றம் வந்து ஏற்பட போகுது. ஓகேவா? அது வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்படும் அப்படின்னா உங்களை கேர் பண்ணிக்க போகிறாங்க. ஓகே, ancestors உங்களுக்கு தேவையானதை உங்களுடைய முன்னேற்றத்துக்கான ஹெல்ப்பை வந்து அவங்க உங்களுக்கு பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு நியூ லெவல் ஆஃப் கமிட்மெண்ட் உங்களுக்கு வரலாம். ஆல்ரெடி இருக்கிற ரிலேஷன்ஷிப் அதர்வைஸ் புது ஒரு கமிட்மெண்ட்டுமே ஏற்படலாம். அது வந்து உங்களை பொறுத்து தான். ஓகே, அண்ட் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய emotions are running high. So உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப ஹையாக இருக்க போகுது. ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த அளவுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அண்ட் உங்களுக்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய லெவலில் வந்து ஏதோ ஒரு விஷயம் உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுடைய தெய்வத்து கூட நீங்கள் பேசுங்க, முன்னோர்கள்ட்ட பேசுங்க, இல்லை குல தெய்வத்திட்ட பேசுங்க. உங்களுக்கான ஹெல்ப் வந்து அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. தாராளமாக நீங்கள் கேட்கலாம். ஸோ நீங்கள் நம்பிக்கை வச்சுக்கோங்க, உங்களுக்கான சக்ஸஸ் உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. அதை வந்து நீங்கள் நம்புங்க. ஓகேவா? ரைட். எப்போவுமே வந்து அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டிகிட்டே இருக்காது இல்லையா? அதனால நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நோக்கி, அது தானாக வரும், நீங்கள் வெயிட் பண்ணிருக்க வேண்டாம். அதை நோக்கி நீங்கள் வந்து ஸ்டெப் எடுங்க, ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்கிறாங்க. பட் அப்போ ஆப்வியஸ்லி உங்களுக்கு வருதுன்னு தான் அர்த்தம். ஓகேவா? அதிர்ஷ்டம் வந்து உங்களை நோக்கி வருது. நீங்கள் கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கும்போது அது உங்கள் கைக்கு வந்து சேரும். ஓகே, ஜாபோ ரிலேஷன்ஷிப்போ எதுவாக இருந்தாலும் அதோடைய சக்ஸஸுக்கான கீ உங்கள் கையில தான் இருக்கு, உங்கள் கையில கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அண்டு நிறைய பாசிட்டிவான அவுட்கம் வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஓகே, அப்படி வரும்போது ரொம்ப இமோஷ்னல் ஆக வேண்டாம். சரியான ஒரு இமோஷன் பேஸ் பண்ணி டீல் பண்ணுங்க, எந்த விதமான சுச்சுவேஷனாக இருந்தாலும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வரப்போகுது. இதை கேட்குற இந்த நேரத்துல நீங்கள் வந்து நன்றி சொல்லுங்க. அதெல்லாம் வந்து உங்களை சேர்ந்துட்டதாவே வந்து நினச்சி ஒரு நன்றியை வந்து யூனிவர்ஸ்க்கு ஆன்சஸ்டர்ஸ்க்கும் நன்றி சொல்லுங்க. ஓகேவா? ஆப்வியஸ்லி அது வந்து நடக்கும். Okay, so pile 2, thank you for வாட்சிங். அடுத்ததா I'll meet you in my next video. Take care, bye bye. Next pile 3 பார்க்கலாம். ஸோ ஹாய் pile 3, யாரெல்லாம் இந்த green colour pista green like இதை வந்து சூஸ் பண்ணியிருந்தீங்களோ pile 3 உங்களுக்கான blessings என்ன, 3 blessings என்ன அப்படின்னு பார்ப்போம். உங்கள் ancestors 3 blessings ஆடி அமாவாசை ஒட்டி உங்கள் ancestors உங்களுக்கு கொடுக்கக்கூடிய blessings என்ன அப்படின்னு பார்க்கலாம். Step out of your comfort zone, show the world the real you. Nothing is yet set in stone. நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் வந்து முடிஞ்சு போயிடலை, சரியா? உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொஞ்சம் வெளியில வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் யாரு அப்படின்றத உலகத்துக்கு காட்ட போறாங்க உங்களுடைய ancestors, right? அது மாதிரி உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நீங்கள் வந்து எஃபர்ட் போடும்போது அதற்கான வெற்றியை வந்து உங்களுக்கு தருவாங்க. ஸோ எந்த ஒரு விஷயமும் வந்து எப்படி சொல்றதா, ஒரு முடிவுக்கு வரல. ஓகே, இன்னும் உங்களுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஹாப்பினஸ்க்குரிய ப்ராசஸை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, உங்களுடைய ancestors. So let's see little bit detail in detail. So எந்த ஒரு விஷயமும் பார்த்து பயப்பட வேண்டாம், அதை ஃபேஸ் பண்ணுங்க. அப்பதான் அதுலேருந்து அதை ஓவர் கம் பண்ணி வர முடியும். ஓகேவா? ஸோ பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்காம அதை ஃபேஸ் பண்ணி அதை ஓவர் கம் பண்ணுவீங்க. நீங்க பண்ண வைக்க போறாங்க உங்களை. ஓகே, ஸோ யார் மேலேயும் ரொம்ப அப்சசிவாக இருக்க வேண்டாம். இல்லை எதை நினைச்சோ ரொம்ப அப்சசிவாக இருக்க வேண்டாம். இப்போ நீங்கள் இருக்கிற பொசிஷனே ஓகே, எனக்கு ஓகே, இதுவே எனக்கு ஓகே, இதை விட்டு நான் போனால் நான் கஷ்டப்படுவேன் அப்படின்ற ஒரு பயம் இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நீங்கள் வெளியே வரணும். இப்போ நீங்கள் இருக்கிறதே ஓகே, நான் அதையே பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா முன்னேற்றத்தை பார்க்க முடியாது. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்து ஆக்ஷன் எடுக்கும்போது நீங்கள் யார் அப்படின்ற ஒரு விஷயம் உலகத்துக்கே வந்து தெரியப்படுத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ உங்களுடைய சொந்த காலில் நில்லுங்க அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏற்படும். அண்ட் நீங்கள் சரியான பாதையில் உங்களை அழைச்சிட்டு போவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வேற என்ன பார்த்தோம்னா, ஸோ இது வந்து நீங்கள் சும்மாவே இருக்க வேண்டிய ஒரு நேரம் இல்லை. இப்போ நீங்கள் உடனடியாக ஏதாவது செஞ்சாகணும். ஐ மீன் ஆக்ஷன் எடுங்க. உங்கள் சுச்சுவேஷன் என்னவா இருக்கோ அதை அப்படியே பொறுத்துட்டு அப்படியே நீங்கள் அதில் இருக்க வேண்டாம், சரியா? அதுக்கான ஆக்ஷன், அது எப்படி ஓவர் கம் பண்ணுறது, அந்த ஆக்ஷனை வந்து நீங்கள் எடுத்தே ஆகணும். ஓகே, அதுக்கான தைரியத்தை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ancestors வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக கொடுக்குறாங்க. ஓகே, தைரியமும் நம்பிக்கையும். ஸோ ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை நீங்கள் ஆக்ஷன் எடுக்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அதனால you need to take action. And so pile 3, உங்களுக்குள்ள இருக்கிற பொட்டென்ஷியலை நீங்கள் வந்து வெளியே கொண்டு வாங்க. பாஸ்டே நினச்சிட்டு கவலைப்பட்டுட்டு நீங்கள் உங்களே மறந்து, நீங்கள் உங்கள்கிட்ட எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றதையே மறந்து கூட நீங்கள் இருக்கலாம் சில பேர். ஸோ பாஸ்டில் நடந்த விஷயங்களை மறந்து வெளியே வந்தால் தான் உங்களை பற்றியே உங்களுக்கே வந்து தெரிய வரும். ஓகே, அப்போ தானே அடுத்தது மற்றவங்களுக்கும் வந்து தெரிய வரும். அண்ட் உங்களோட அந்த பொட்டென்ஷியல் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ அதெல்லாம் மறந்துடாதீங்க, ரைட்? ஸோ நீங்கள் நினைக்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு உங்கள் பிரெயினையே அதிகமாக நம்ப வேண்டாம். கொஞ்சம் இதயம் சொல்கிறத கேளுங்க. ஸோ என்னுடைய பிரெயின் சொல்கிறது, நான் அறிவாளி, நான் சொல்கிறது கரெக்ட் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களை தாக்கலாம். அது இருக்க வேண்டாம். இதே என்ன பேசுதோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ சிலரை பார்த்து கொஞ்சம் இறக்கப்படலாம், but at the same time brain சொல்லலாம், இதெல்லாம் இறக்கப்படாத, தேவையே இல்லை, அவன் நாளைக்கே உன்னை ஏமாத்துவான்னு சொல்லலாம். இப்போ எதை ஃபாலோ பண்ணுறது யோசிச்சு பாருங்க. ஓகேவா? ஸோ யாரோ ஒருத்தருக்கு உங்களுடைய தேவை இருக்குது. ஸோ அது உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அது அவங்களுக்காக நீங்கள் அதை செய்யறதுல தப்பு இல்லை, அவங்களுக்காக நீங்கள் நிற்கலாம். ஓகே, ஸோ உங்கள் சூழ்நிலை வந்து நீங்கள் எதிர்பாராத விதத்தில் மாறப்போகுது அப்படின்ற ஒரு பிளெஸ்ஸிங் பார்க்க முடியுது.
So உங்களுடைய ஃபீலிங்ஸில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சில விஷயங்கள்ல இருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும். ஓகே, அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரியலாம். ஸோ எது வந்து உங்களை நோக்கி வந்தாலும் நீங்கள் நீங்களா இருங்க. முன்னோக்கி போகிறதுல உங்களுடைய கவனம் இருக்கணும். யாரை விட்டோ இல்லை எதை விட்டோ விலகி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அப்போ அதை வந்து செய்யறதுல தப்பு கிடையாது. அதுதான் come out of your comfort zone also. Okay, எது சரியான விஷயம் என்ன இருக்கு, நான் பண்ணக்கூடிய சரியான விஷயம் என்ன இருக்கு அப்படின்ற ஒரு புரிதலை வந்து ஏற்படுத்திக்கோங்க. Okay, pile 3. So நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கும்போது மூடப்பட்ட விஷயங்கள், உங்களுக்குள்ள திறமைகள் வந்து மறைஞ்சிருக்கும் இல்லையா, அது எல்லாமே வெளியில வரும். ரைட். ஸோ வேற என்ன பார்க்கலாம்? ஸோ நீங்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். இது முடிஞ்சு போச்சோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். எதுவும் இன்னும் வந்து முடிவு எடுக்கப்படலை. ஓகே, ஸோ இயற்கையே யூனிவர்ஸே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ராக்ரஸ்ல தான் போயிட்டு இருக்கு. எதுவும் வந்து முடிஞ்சு போயிடுறதுல. நீங்கள் பாட்டுக்கு ஏதோ முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவசரப்பட்டு இமோஷ்னல் ஆகி ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்கள் பண்ணிட வேண்டாம். ஸோ கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருங்க. ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆக வேண்டாம், ஃபோக்கஸ்டாக இருங்க. ஓகேவா? உங்களுக்கானது எதுவோ அதில் நீங்கள் நிலைச்சி இருக்கிறதுக்கான முயற்சியை போடுங்க. உங்களுடைய கோலை நோக்கி நீங்கள் வந்து போகிறதுக்கான பாதையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க ancestors. ஓகே, அது ஒரு விதம் ஒரு பிளெஸ்ஸிங் உங்களுக்கு. ஸோ ஏதோ ஒரு விஷயம் ஃபைனலைஸ் ஆகணும் அப்படின்னா அது இன்னும் இல்லை, அதுக்கான டைம் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து ஒரு உங்களுக்கு ஹாப்பியை தரவே இல்லை, ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் போயிட்டுருக்கு அப்படின்னா அதை வந்து ஸ்டில் அங்கே ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். ஓகே, So நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை இன்னுமே வந்து மாற்ற முடியும் அப்படின்ற ஒரு விஷயமே ஒரு good news. Okay, okay, fine. So I hope this may be helpful for you, pile 3. So கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ரைட்? இதுவரை சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, so thank you for watching. I will meet you in my next video. Take care. Bye bye.